குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர் ஸ்ரீ. ஆத்மா புதுமலர்ச்சி முகாம் பற்றி நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன் மாஸ்டர் ஸ்ரீ. எனக்கு வந்து எவ்வளோ டூர் போயிருக்கோம், நம்ம வந்து லோக்கலில் போயிருக்கோம். பட் ஆனால் நான் கம்பெனியில் வேலை பார்த்ததில் கூட எனக்கு சான்ஸ் இருந்தது. அதெல்லாம் அந்த சான்ஸ் எனக்கு இப்போ வந்து நார்த் இமயமலைக்கு போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமாக தான் இருந்தது. ஸோ இந்த இது வந்து எனக்கு ஒரு பெரிய வரம் மாதிரி கூட நான் நினச்சிக்குவேன். ஏன்னா என்னோடய ஏஜ் ஏஜுக்கு இது வரைக்கும் போகலைங்கிறது, இப்போ இந்த ஏஜில் போகிறதுங்கிறது, ஹிமாலயாஸ் போகிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். அதை நீங்கள் சொன்னப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், என்னால் முடியுமாங்கிறது தெரியல மாஸ்டர், யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு என்னோடய இது இருந்தது. அப்புறம் சரி நீங்கள் கூட வர்றீங்க, மாஸ்டர் வரும்போது நமக்கு ஒன்றும் பெருசாக எதாக இருந்தாலும் அவர் பார்த்துக்குவார் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம பிளான் பண்ணோம். அது நான் நிறைய யூடியூப் பார்க்க அதெல்லாம் பண்ணி எனக்கு வந்து என்னென்னா ஒரு அது என்னென்னா ஒரு சின்ன விஷயம் மாஸ்டர், நான் வந்து படித்தது எல்லாமே ஃபெயிலியர் தியரி தான் படிச்சிருக்கோம். எந்த எக்ஸ்டெண்டில் போய் ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிறத வச்சு படித்ததுனால நம்ம எதில் போனாலும் ஒரு அந்த மெரிட்ஸ் டிமெரிட்ஸை வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறது ஒரு வழக்கம். அது அது பிஹேவியராக கூட இருக்கலாம். அது வந்து என்னோடய இதில் அது மாதிரி இதானது. பட்டு நான் அதை பார்த்தேன். பார்த்தாலும் இருந்தாலும் சரி நீங்கள் வர்றீங்க, நீங்கள் வரும்போது நம்ம எங்கே போனாலும் நான் உங்களோட தானே போகிறோம் போகிறோம் நம்ம அதை பற்றி கவலைப்படுறதில்ல, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ப பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே எந்த ஒரு தடையும் இல்லாமல் சார்தாம் யாத்ரா வந்து நான் நிறைய பார்த்த வகையில் எல்லாமே கடைசி வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர்த்துக்கு நிறைய இது சொல்லுவாங்க. அதனால் வந்து தோ யாத்ரா அந்த மாதிரி தோதாம் தான் பண்ணுவாங்க, சார்தாம் போயிட்டு வர்றதெல்லாம் பெரிய ஒரு விஷயம். அப்படி இருந்தாலும் ஹெலிகாப்டர் அந்த மாதிரி டூர் பேக்கேஜில் தான் போகிறாங்க. பட் நம்ம நீங்கள் சொன்னீங்க நம்ம த இது போகலான்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம பிளான் பண்ண மாதிரி நம்ம போனது வந்தது எதுவுமே அந்த ஒரு நம்ம ஒரு நார்த் இந்தியாவில் ஹிமாலயாஸ் டூர் போனங்கிற ஒரு அந்த சுவடே, அதாவது ஒரு வலியோ அல்லது ஒரு இதோ இல்லை. சளி பிடிச்சிருந்தது அது காமனாக நடக்கிறது, அது அங்கே வந்து கிளைமேட்டு இது ஒத்து வரல. மற்றபடி எந்த ஒரு இது தடையும் இல்லாமல் குருவர்களால் நம்ம போயிட்டு வந்தோங்கிறதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் மாஸ்டர். அது வந்து நான் அதுக்கு குருவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி மாஸ்டர். மாஸ்டர், நம்ம ஃபஸ்ட்டு பிளான் வந்து யமுனோத்ரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். சார்தாமில் நம்ம ஃப்ளைட்டில் போய் டேராடூனில் இறங்கினோம் இறங்கினோம் வந்தோம், தங்கினோம். அடுத்த நாள் காலையில் ஸ்மூத்தாக தான் நம்ம ட்ராவல் பண்ணோம்.
ஸோ அங்கே வந்து யமுனோத்திரி போகிறதுக்கு முன்னாடி பார்கோட்டில் ஸ்டே பண்ணிட்டு தான் போனோம். போயிட்டு அடுத்த நாள் யமுனோத்திரி ரீச் ஆகும்போது எனக்கு வந்து ஃபஸ்ட்டே குதிரையில் போகலாம், ஏன்னா அவ்வளோ தூரம் நடக்க முடியுமா, நான் ஹைட் இல்லை, நான் பழனி ஏறிட்டு வந்தாலே சம்டைம்ஸ் பழனி எனக்கு கால் வலிக்கும், ஒரு மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஏறும்போது கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், ரொம்ப சிரமமாக இருக்கும் பழனி மலைக்கு. ஸோ அது முடியுமானா அப்புறம் நான் என்ன நினச்சேன், சரி மாஸ்டர் வராரு பார்த்துக்கலாம், அடியில் இடையில வேணால் குதிரை ஏறினா ஏறிக்கலாம், இல்லைன்னா எதனா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் நடக்கிறேன்னு தான் வந்தேன். அதில் ஒரு மூணு கிலோமீட்டர் வந்துட்டேன் மாஸ்டர். அதுக்கு மேலே ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ரெண்டாவது வந்து நம்ம அந்த எல்லாத்தோடவும் நம்ம போகணும், அந்த டைமை கீப்பப் பண்ணுங்கனால என்னால் அதுக்கு மேலே கொஞ்சம் எல்லாம் உட்காந்து உட்காந்து போகலாம். பட் அதுக்கு சரி நம்ம போயல் போகலாம் அப்படின்னு தான் அதுக்கப்புறம் குதிரையில் ஏறி போனேன் மாஸ்டர். அது போனோம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு தரிசனம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது மாஸ்டர். நமக்கு வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் தரிசனம் இருந்தது. திருப்பி கீழே கீழே வரும்போது நான் நடந்து தான் வந்தேன். மெதுவாக போவோம், மெதுவாக அப்படியே ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் மாஸ்டர். ஆனால் அந்த கால் வலி வந்து இறங்குற போதெல்லாம் இருந்தது, காலில் வந்து வலிச்சுது. ஆனால் இறங்கி மறுபடியும் நம்ம கார் ஏறினதுக்கப்புறம் அந்த வலியே இல்லை மாஸ்டர். நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து எனக்கு அந்த ஏறினதுக்கு உண்டான அந்த சூடே காரில் ஏறினதுக்கப்புறம் சுத்தமாக இல்லை, அந்த வலியே இல்லை. அது ஒரு பெரிய விஷயந்தான் மாஸ்டர். நான் வந்து ஏன்னா இப்போ இங்கெல்லாம் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், நடந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் கால் வலிக்கும். அதே மாதிரி எனக்கு ஏற்கனவே கால் வலி இருந்தது, குதிகால் வலி இருந்தது. நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் அங்கே எடுத்தோம். ஆனால் அங்கே போகும்போது அந்த வலியே தெரியல, அந்த வலி வந்து சுத்தமாகவே தெரியல. மறுபடியும் வந்து காரில் ஏறினதுக்கப்புறமுமே வந்து அந்த கொஞ்சம் அந்த கால் பேலன்ஸ் இருந்த நடக்கும்போது இருந்த வலியும் சுத்தமாக நின்று போச்சு. ஸோ அது எனக்கு தெரியல மாஸ்டர், அது வந்து நீங்கள் தான், அது உங்களோட இதுதான் மாஸ்டர். நீங்கள் வந்து நான் மாஸ்டரோட அருள்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு வேறு ஒன்றும் சொல்ல தெரியல. அதனால் நான் அது வந்துட்டேன் மாஸ்டர். யமுனோத்திரி இது வந்து சிறப்பாக இருந்தது, அது நம்ம வந்தாச்சு மாஸ்டர். அடுத்தது வந்து நம்ம கங்கோத்திரி பிளான் பண்ணியிருந்தோம் மாஸ்டர். கங்கோத்திரி போகும்போதும் ட்ராவலில் ஆக்சுவலாக ட்ராவலில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணால் இடுப்பு வலிக்கும், முதுகு வலிக்கும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு வந்து சும்மா கேஷுவலாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு அந்த எந்த பெயினும் கிடையாது, எதுவுமே இல்லை. கங்கோத்திரி போனோம். கங்கோத்திரி போயிட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு கூட இந்த ரன்னிங்லலாம் ரொம்பலாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல. ஏதோ கிடச்சது கொஞ்சம் சாப்பிட்டோம். அது வந்து அதனால் ஒன்றும் எனர்ஜி லெவல்லாம் எதுவுமே குறைஞ்ச மாதிரி தெரில மாஸ்டர். அதே மாதிரி கங்கோத்திரி போனோம். போனோடனே நம்ம அங்கே கீழே போயிட்டு பார்த்துட்டு அந்த ஆறில் எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு திருப்பி வந்து இந்த கங்காதேவி சாமி கும்பிட போகும்போது ஸ்பெஷல் டிக்கெட் தான் வாங்கணும்னு சொன்னாங்க. சரி நீங்கள் என்ன நீங்கள் போங்க லைனில் இல்லைங்க, சரவணன் போய் வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம போய் லைனில் நின்னோம். கரெக்டாக நம்ம கிட்டே போக போக அவர் டிக்கெட் வாங்கிட்டு வந்தார். நம்மளை யாருமே வந்து ஒன்றும் பெருசாக யாரும் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்ல. அதே மாதிரி அதை தரிசனம் முடிச்சுட்டு பின்னாடி அந்த கோயிலுக்கு பின்னாடி போய் உட்காந்து மெடிடேஷன் போய் உட்காந்து பண்ணோம் சார். ரொம்ப நேரம் பண்ணோம். நீங்கள் வந்து எதிரில் உட்காந்தீங்க. நான் எனக்கு அந்த இடத்துல ரொம்ப நேரம் எனக்கு அங்கேயே இருந்துக்கலாமோன்னு கூட ஒரு ஃபீல், அங்கேயே அப்படியே இருந்துடலாமா அப்படி கூட ஒரு ஃபீல் ஆச்சு மாஸ்டர். அது அந்த இடம் வந்து ரொம்ப ஆனந்தமாகவும் ரொம்ப இருந்தது. அந்த அது வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்தது மாஸ்டர். அப்புறம் திருப்பி நம்ம வரும்போது அந்த வெந்நீர் ஊற்று அது கூட நம்ம டிரைவர் வந்து இல்லை டைம் ஆயிடுச்சு போகலான்னாரு. இல்லை நம்ம போகலான்னு சொல்லிட்டு திருப்பி போனோம். அங்கே போய் பார்க்கும்போது நல்லாவே இருந்தது. அருமையான ஒரு வெந்நீர் குளியல், அதுக்கப்புறம் தரிசனம், அதுக்கப்புறம் மெடிடேஷன் போய் பண்ணோம் மாஸ்டர். எனக்கு முன்னாடி அங்கே கங்கோத்திரியில் வந்து நான் அந்த அந்த மலையை வந்து நான் ஆக்னியில் வச்சே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன் மாஸ்டர். அதனால் என்னால் இங்கே வந்து அதை கொஞ்சம் நீங்கள் மூலாதாரத்துக்கு போ போன்னு சொன்னீங்க. என்னால் அது ரொம்ப டக்குன்னு போக முடியல மாஸ்டர். அது அங்கேயே தான் நின்றுட்டு கொஞ்சம் இது பண்ணுச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் தான், நான் ரொம்ப நேரம் என்னால் அதில் போய் மூலாதாரத்துக்கு போக முடியல. அது ஏன்னு தெரில மாஸ்டர். அது நீங்கள் தான் சொல்லணும். இல்லை எனக்கு பயிற்சி இன்னும் பண்ணணுமா என்னன்னு தெரியல மாஸ்டர். மற்றபடி அதை பண்ணிட்டு வந்தேன் மாஸ்டர். அப்புறம் அந்த சாமியார் வந்து கேஷுவலாக முன்னாடியே தமிழ்நாடா அப்படின்னு கேட்டார். அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டாரு. நம்ம போனோம். நம்ம நல்லா சிறப்பாக ஒரு அபிஷேகம் இது பண்ணார், பண்ணி அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் நம்ம வந்தோம், காரை ஏறினோம். ஸோ கங்கோத்திரியும் நமக்கு சிறப்பாக தான் மாஸ்டர் இருந்தது. எந்த ஒரு நமக்கு வந்து ஒரு தடங்களோ இது இல்லை. ஸோ அதெல்லாமே குருவருள் தான். நான் வந்து எல்லாமே குருவருள் தான். ஆனால் வந்து அதாவது தானாக நடக்குது மாஸ்டர். அது வந்து நீங்கள் வந்தீங்க, நீங்கள் இருக்கீங்க, அதனால் நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிறீங்க. நான் சும்மா கேஷுவலாக தான் வந்தேன். நான் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் விசாரம்லாம் பண்ணல மாஸ்டர். நான் வந்தது எப்போவுமே கேஷுவலாக தான் இருந்தேன். எல்லாம் நீங்கள் பார்த்துக்குவீங்க, எது வந்தாலும் எதாக இருந்தாலும் பார்த்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கேஷுவலாக தான் இருந்தேன். அது மாதிரி தான் சிறப்பாக தான் நான் வந்தது மாஸ்டர். அடுத்தது அதான் பெரிய கனவான ஒரு விஷயமா இருந்தது. பெரிய பெரிய இதெல்லாம் அந்த யூடியூப்லாம் பார்த்து ஒரு மாதிரி இருந்தது. சரி போனோம். போனோடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் அன்றைக்கி உள்ளே என்ட்ராகும்போது கொஞ்சம் க்ரௌட் இருந்தது. உள்ளே போயிட்டோம், ஸ்டே பண்ணோம். அடுத்த நாள் காலையில் போய் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகும்போது யாருமே இல்லை. ரொம்ப கேஷுவலாக போனோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் போனோம். அந்த வேனுக்கு அங்கேருந்து அந்த அவங்களோட இதில் டாடா ஏஸில் இது பண்ணுறது கூட ஒரு நம்மளை ஒரு வண்டியில் ஏற்றிக்கிட்டு அப்புறம் திருப்பி அந்த இறக்கி விட்டான். அப்புறம் பார்த்தா தான் அந்த கேமரா இஷ்யூ இருந்தது. அதனால தான் அந்த மாதிரி வந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்களே இறக்கி விட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பி நம்மளை ஏறினோம், அங்கே போய் ரீச் ஆனோம். ரீச் ஆகிட்டு அப்போவே நான் சொன்னேன், இல்லைன்னா குதிரை டோலி அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எனக்கு மட்டும் என்னால் நடக்க முடியாது பண்ணலான்னு. சரி, நான் என்ன நினச்சேன், சரி நடக்கிற வரைக்கும் நடப்போம், அதுக்கப்புறம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் முடியலைன்னா அப்புறம் அதுக்கப்புறம் பிளான் பண்ணலான்னு தான் அப்புறம் நடந்தான் மாஸ்டர் போனோம். ஒரு பத்து கிலோமீட்டரு பக்கமாக போயாச்சு. அதுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் முடியல, ரொம்ப மூச்சு ஒரு மாதிரி இருந்தது. அதனால தான் சரி ஒரு மூணு கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் கம்பல்சரியாக நடந்தாகணும் ஒன்றரை அந்த கோயில் இதிலேருந்து குதிரையெல்லாம் நிற்கிற இடத்துலேருந்து கோயிலுக்கு. அது இல்லாமல் அந்த ஒரு மூணு கிலோமீட்ரு குதிரையில் தான் போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு மாஸ்டர். அப்புறம் அதில் தான் போனேன். அப்புறம் நீங்கள் எல்லாம் வந்தீங்க, நம்ம அங்கே ஸ்டே பண்ணோம். அதே மாதிரி நம்ம போயிட்டு அங்கே தரிசனத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ப பெரிய க்யூ. சரி இன்றைக்கி நம்ம ப ஸ்பெஷல் டிக்கெட்டும் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அப்புறம் பார்த்தா சரவணன் ஸ்ரீயும் காண்டிபன் ஸ்ரீயும் சைடில் உள்ளே பூந்து போயிட்டாங்க. சரி நம்ம வந்து ஆராத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருந்தோம். ஸோ ஆராத்தியும் நல்லா தான், முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு ரோலு தான் உட்காந்துருந்தோம். ஆராத்தி நல்லா போயிட்டு இருந்தது, சிறப்பாக தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் காண்டிபன் ஸ்ரீயும் சரவணன் ஸ்ரீயும் போயிட்டு திடீர்னு பார்த்தா ஸ்பெஷல் டிக்கெட் இருக்குது, கிடச்சிருக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது எப் அது எப்படின்னு தெரியல மாஸ்டர். நம்ம இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் தான் நம்ம பார்க்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி நமக்கு அந்த ஸ்பெஷல் டிக்கெட்டு வந்தது. உள்ளே வரைக்கும் போனோம். உள்ளே போனோம், சாமியை தொட்டு. இப்போ உங்களுக்கு நார்மல் இதில் வந்திருந்தால் கூட பக்கத்தில் போயிருக்க முடியாது. இது வந்து சாமி பக்கத்துலேயே போய் தொட்டு பார்த்தது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது மாஸ்டர். சிறப்பான தரிசனம். ஸோ அது அது குருவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா குருவை குருவோடு போகும்போது நம்ம வந்து குரு மேலே அதான் சரணாகதி. இதில் என்னென்னா சரணாகதி அடைஞ்சிட்டா எல்லாமே நல்லபடியாக குரு பார்த்துக்குவார். நம்ம ஏன் அதை பற்றி பார்த்துக்கணும், அதான் குரு பார்த்துக்குவார் அப்படின்னா குரு அது நான் நமக்கு நல்லபடியாக அமைஞ்சது மாஸ்டர். நல்ல இது. அப்புறம் நைட்டு வந்து டென்னில் ஸ்டே பண்ண திருப்பி அப்புறம் அடுத்த நாள் காலையில் கிளம்பணும் மாஸ்டர். கிளம்பும்போது அதே தான் நீங்கள் டோலியில் வேணால் பிளான் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நான் சரி முடிஞ்ச அளவு பார்ப்போம், முடியலைன்னா அப்புறம் அது பண்ண அதே மாதிரி ஒரு ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்தேன் மாஸ்டர். அதுக்கப்புறம் அந்த முழங்காலில் வந்து கொஞ்சம் ஜா ஜாயிண்ட் பெயின் மாதிரி படியில் கீழேன்னா பளிச்சு பளிச்சுன்னு இருந்தது. சரி அதனால தான் அதை நீக்கப் கூட போட்டு பார்த்தோம். ஆனால் வந்து கொஞ்சம் வலி இருந்தது. சரி அப்புறம் நம்ம டைமுக்கு போகலன்னா அங்கே போய் டெஸ்டினேஷன் ரீச் ஆக முடியாதுங்கிறனால அதுக்கப்புறம் குதிரையில் ஏறினோம். காண்டிபன் சரி எனக்கு சப்போர்ட் பண்ணி கூடவே வந்தாங்க. ஆனால் அவரும் நான் நடந்து வரேங்க நீங்கள் போங்கன்னாங்க. ஏன்னா நான் தனியாக, ஏன்னா அவ்வளோ தூரம் இருக்குல்ல மாஸ்டர், அதனால் நான் தான் அவரை ரெக்வஸ்ட் பண்ணி சரி அவன் குதிரைக்காரனும் ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதனால் ரெண்டு பேரும் வந்தோம் மாஸ்டர். அண்ணன் வந்துட்டு கீழே வந்தோம்.
வந்துட்டு நம்ம அதே மாதிரி தான் நமக்கு அங்கேயும் ஜீப் பண் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூ நின்றுது. நம்ம அங்கே பின் வழியாக நீங்கள் போய் ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு சொன்னீங்க அவர்கிட்ட காண்டிமெண்ட் சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். அப்புறம் நான் தான் கொஞ்சம் தயங்கினேன். எனக்கு எப்போவுமே இந்த போலீஸ்காரங்க கொஞ்சம் ஏதாவது அந்த மாதிரி ஒரு மாதிரி இந்த மிஸ்பிஹேவ் பண்ணுற அதெல்லாம் அதெல்லாம் பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் சொன்னீங்க அப்புறம் வாங்க போகலான்னா போனோம். அங்கே போனீங்க, நீங்கள் உள்ளே போய் டிரைவர்கிட்ட காசு கொடுத்தீங்க. நான் உட்காந்துக்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதாவது நமக்கு வந்து அந்த ஜேர்னியில் வந்து ஜேர்னிலேயோ தரிசனத்துலேயோ எதுலேயுமே வந்து நமக்கு வந்து ஒரு தடையே இல்லாத நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க மாஸ்டர். அது வந்து ரொம்ப அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல மாஸ்டர். நான் வந்து அந்த அனுபவமும் நான் அதாவது அவ்வளோ தூரத்தில் போய் அவ்வளோ இதில் வந்து நமக்கு ஒரு ரெயின் கிடையாது, கேதார்நாத்தில் ஒரு இது கிடையாது, எந்த ஒரு பனியும் தொந்தரவு கிடையாது. ரொம்ப எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கான ஒரு விஷயந்தான் மாஸ்டர் நடந்தது. ரொம்ப அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் மாஸ்டர். ஸோ கேதார்நாத் வந்து நமக்கு ரொம்ப சிறப்பான ஒரு, நான் வந்து முன்னாடி யூடியூப்லாம் பார்த்ததுக்கும் அங்கே நமக்கு நடந்தது. நான் ஏன்னா நம்ம போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் அங்கே ரெயின், நம்ம இறங்கி அடுத்த நாள் காலையில் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வரைக்கும் க்யூ நிற்கிது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. ஸோ அப்புறம் மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நம்ம அந்த கேப்பெல்லாம் வந்து நான் அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில மாஸ்டர். அதில் தான் குரு சக்தி வந்து வேலை செஞ்சுருக்கிறதுங்கிறது எனக்கு அப்போ மனசில் ரொம்ப பட்டது மாஸ்டர். அது ரொம்ப நன்றி மாஸ்டர். அடுத்தது ஃபைனலாக மாஸ்டர் நம்ம வந்து ரிஷிகேஷ் போனோம். ரிஷிகேஷில் வந்து ஆக்சுவலாக நம்ம போகும்போதே டிராஃபிக் அன்றைக்கி ஆக்சுவலாக சனி ஞாயிறு வீக்கெண்டுங்கிறதுனால நல்ல டிராஃபிக்கு. ஸோ நம்ம ரீச் ஆகும்போதே கொஞ்சம் மழை வந்துருச்சு. அப்புறம் நம்ம ஆட்டோ பிடிச்சி போனோம். அங்கே மடத்தில் ஸ்டே பண்ணோம் மாஸ்டர். அங்கே போயிட்டு கங்கையில் குளித்தோம். அப்போ தான் ஃபஸ்ட்டு கங்கையில் குளிக்கிறோம். அதுக்கு முன்னாடி யமுனோத்திரி போனோம், கங்கோத்திரி போனோம். இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து குளித்தோம். குளிச்சுட்டு ரொம்ப அந்த இதில் வாக்கிங் போனது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆராத்தி இல்லை போய் போனோம். ஆராத்திலாம் போய் கலந்துக்கிட்டது ரொம்ப அது சிறப்பாக இருந்தது மாஸ்டர். ஸோ ரிஷிகேஷில் வந்து என்ன எனக்கு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கலாமான்னு கூட தோணுச்சு. ஆனால் நம்ம வந்து நம்மளோட ஷெட்யூல் படி நமக்கு அந்த ஒரு நாள் தான், அடுத்த நாள் நம்ம வந்து ஃப்ளைட் பிடிக்கணும். ஸோ அதனால் நம்ம அங்கேயே வந்து நின்று வணக்கம் மாஸ்டர். நம்ம கேதார்நாத் முடிச்சுட்டு ருத்ரப்பிரயாக் வந்துட்டு அங்கேருந்து நம்ம ரிஷிகேஷ் போனோம். ஸோ ரிஷிகேஷில் போய் போகும்போதே கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு, மழை. ஆக்சுவலாக முடிஞ்சால் வந்து ரிவர் ராஃப்டிங் போகலான்னு பிளான் பண்ணோம். பட் நமக்கு வந்து அந்த க்ரௌடு வந்து அதிகமாக இருந்தது. அடுத்த நாள் காலையிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெயின் வர மாதிரி இருந்தது. அன்றைக்கி வந்து நம்ம ரிஷிகேஷில் போயிட்டு அங்கே மடத்தில் போய் எல்லாம் வச்சுட்டு நம்ம கங்கையில் போய் குளித்தோம் மாஸ்டர். அப்புறம் குளிச்சுட்டு அடுத்தது வந்து ஆராத்தி பார்க்க போனோம். ஸோ ஆராத்தி ரொம்ப தெளிவாக நல்லா தான் பார்த்தோம் மாஸ்டர். நமக்கு க்ரௌட் இருந்தது, நம்ம பின்னாடி இருந்துமே நம்ம இதில் இது பண்ணி நல்லா பார்த்தோம். அந்த டான்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது மாஸ்டர், ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அது ரொம்ப சிறப்பாக இருந்தது மாஸ்டர். எனக்கு ரிஷிகேஷில் வந்து இன்னும் ரெண்டு நாள் இருக்கலாமான்னு கூட தோணுச்சு. ஆனால் நம்மளோட ஷெட்யூல் வந்து அப்படி இல்லை. ஸோ அதனால் ரொம்ப நல்லா இருந்தது மாஸ்டர். அடுத்தது நைட்டு ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம கிளம்பு கூட மழை வந்துருச்சு. ஸோ ஏன்னா டிராஃபிக் நிறைய இடத்துல டிராஃபிக் ஆகுதுன்னு சொன்னதுனால நம்ம வந்து அதை முடிச்சுட்டு அந்த இன்னொரு மடத்துக்கு போய் அங்கே போயிட்டு ஜஸ்ட் நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம் மாஸ்டர். டேராடூன் வந்துட்டு அங்கேருந்து ஃப்ளைட்டு கூட எந்த ஃப்ளைட்டும் நம்ம போகும்போதும் டிலே இல்லை, வரும்போதும் ஃப்ளைட் டிலே இல்லை மாஸ்டர். ரைட் டைமுக்கு நம்ம டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டோம் மாஸ்டர். வந்துட்டு அப்புறம் நம்ம அடுத்து அங்கே ஸ்டே பண்ணி சென்னையில் ஸ்டே பண்ணி அடுத்த நாள் காலையில் ட்ரெயினில் வந்து நம்ம ஊருக்கு வந்துட்டோம் மாஸ்டர். ஆஸ் பர் ஷெட்யூல் படி ஒரு சின்ன ஒரு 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 தடங்கல் கிடையாது மாஸ்டர், ஒரு ஒரு இது கிடையாது. எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது மாஸ்டர். நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து ப்ரொடெக்ஷன் ட்ரெஸ் எல்லாம் வாங்கினதே வந்து யூஸ் இல்லாத மாதிரியான ஒரு இதே ஆயிடுச்சு மாஸ்டர். ஏன்னா அவ்வளோ குளிரான இடம், அவ்வளோ ம ஆல்டிடியூடு வந்து ஹைட்டு. ஸோ அங்கே வந்து ஆக்சிஜன் தொந்தரவு வரும், பயங்கர இது வரும். அதெல்லாமே எந்த ஒரு இதில் நம்ம ஊரில் எப்படி இருக்கிறோமோ அதை மாதிரி தான் மாஸ்டர் ஆல்மோஸ்ட் இருந்தது. அதே மாதிரி மலை ஏறினதுக்கு உண்டான அந்த எந்த எஃபெக்ட்டு ஒரு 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 இதுவுமே கிடையாது, ஒரு கஷ்டம் அந்த மாதிரி இல்லை மாஸ்டர். எனக்கு அந்த கால் வலிங்கிறதே சுத்தமாக இல்லை. கா நான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் நம்ம ரெண்டு மா நம்ம ரெண்டு மாதமாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்ததும் அது அதே மாதிரி தான் இருந்தது கிளம்புற வரைக்கும். ஆனால் கிளம்புனதுக்கப்புறம் வர வரைக்குமே அது அந்த இது சுத்தமாக கிடையாது மாஸ்டர். ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மாஸ்டர். அது நீங்கள் ஏதோ பின்னாடி இருந்து வேலை பார்த்து எனக்கு ஏதோ பண்ணியிருக்கீங்க, அது வந்து ரொம்ப நான் பாக்கியம் செஞ்சுருக்கேன் மாஸ்டர். இமயமலையை பார்க்குறதுங்கிறதெல்லாம் இந்த வயசில் ஒரு கனவாக தான் இருந்திருக்கும். ஸோ அது அதுக்கு நீங்கள் எனக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்தியாகவும் வந்ததுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் மாஸ்டர். நன்றி மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.